நீங்க பேசும்போது நான் ஒண்ணு கவனிச்சேன், கமலஹாசனை பத்தி சொல்லும் போது மாத்திரம் இத்தனை படங்களை சொன்னீங்க, பட்டி தொட்டிலாம் போச்சு பாப்புலாரிட்டி அப்படின்லாம் சொல்ற சொல்ற நீங்க ஏன் அவருடைய படம் பாப்புலாரிட்டினால அவருக்கு ஓட்டா டிரான்ஸ்லேட் ஆகாதுன்னு நீங்க சொல்றீங்க? இல்ல அதுல மாற்று கருத்து இருக்கா?
சினிமாவையும் தாண்டி சினிமா நடிகருக்கு வாக்கு வர்றதுக்கு வேற காரணிகள் இருக்குது. தென் சென்னையில கமல்ஹாசன் பிராமணர், blood is thicker than water. Jayalalithaa உயிரோடி இல்லாத போது நம்ம புள்ள ஒருத்தன் மேல வரட்டான்னு பிராமணர்கள் நினைக்கிறது தப்பு இல்லை, நான் தப்புன்னு சொல்ல மாட்டேனே. இதே விஜயகாந்த் மூணாவது பிஜேபி புதிய தமிழகம் சுயேட்சையெல்லாம் இருந்த இடத்துல நாலு சதவீத ஓட்டு தான் எடுத்தாரு. மூணாவது யாரும் இல்லாத இடங்கள்ல ஒன்பது பத்து சதவீதம் எடுத்தாரு. மொத்தத்துல எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு எடுத்தாரு. இப்படி பலரையும் பலதையும் மனசுல வச்சுதான் விஜய் வந்து நாலு சதவீதம் தாண்ட மாட்டார் நான் கணக்கு சொல்றேன். அவர் விக்கிரவாண்டியிலே நிக்காததுனால தானே பத்து புள்ளி அஞ்சு ராமதாஸுக்கு வந்து பதில் சொல்ல முடியாம ஓடுறாருன்னு சொல்றேன். அவரு ஈரோடு கிழக்குல நிக்கட்டு, கொங்கு மண்டலத்துக்குள்ள நிக்கட்டு, நான் பாராட்டுறேன், வரவேற்கிறேன். ஈரோடு கிழக்கு விஜய்க்கு நல்ல களம் தான். வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு கையை விரிச்சிட்டு போயிட்டீங்கன்னா உங்க வன்னியர் ரசிகர்கள்லாம் ராமதாஸுக்கு போடுவான், உங்க பறையர் ரசிகர்கள்லாம் ஸ்டாலினுக்கு போடுவான். இதுதானே நடக்கும். அப்ப நீங்க அந்த இடத்துக்குள்ள எனக்கு தெம்பு இருக்கு, திராணி இருக்கு, இந்த போலீஸ் ஸ்டேஷனை உடைச்சு நான் மேல எழும்போன்னு நிக்கிறணும் இல்ல. அப்ப சீமான் அந்த இடத்துல நிக்கிறாருல, ஒன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையர் தானடா அடிக்க சொன்னேன்னு கேட்டு நிக்கிறாருல்ல. அப்ப சீமான் ஒரு வாரியர் மாதிரி நிற்கும் போது நீங்க அந்த இடத்துக்குள்ள களத்தை விட்டு கோலத்தனமா ஓடுனீங்கன்னா மக்கள் எப்படி பாப்பான்?
ஒரு கட்சி இப்பதான் வளர்ந்து வருது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எங்க இலக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற கட்சி இந்த ஈரோடு கிழக்குல போய் ஒரு தோல்வியில இருந்து ஆரம்ப புள்ளிய ஆரம்பிக்க விரும்ப மாட்டாங்க தானே?
மீண்டும் நான் சொல்றேன், ஈரோடு களத்துக்குள்ள நீங்க வரலாம். ஆனா நீங்க ஒரு தோல்வி வரும்னு வரமாட்டாருன்னு சொன்னீங்கன்னா எட்டு மாசம் முன்ன வந்திருக்கணும். டைரக்டா கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசை இருக்கக்கூடாது. நானும் ஓப்பனா சொல்றேன், ஈரோடு களத்துக்குள்ள விஜய் வந்தாருன்னா கண்டிப்பா எடப்பாடிக்கு டெபாசிட் காலி.
நீங்க பேசும்போது நான் ஒண்ணு கவனிச்சேன், கமலஹாசனை பத்தி சொல்லும் போது மாத்திரம் இத்தனை படங்களை சொன்னீங்க, பட்டி தொட்டிலாம் போச்சு பாப்புலாரிட்டி அப்படின்லாம் சொல்ற சொல்ற நீங்க இவ்வளவுக்கும் கமலஹாசனோட படங்கள் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் கிடையாது, ரஜினி படம் தான் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட். அதுக்கு ஈக்குவலண்டா பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் கொடுக்குற விஜய்க்கு அவ்வளவு ப்ராஸ்பெக்ட்ஸ் இல்லாத இல்லாதது மாதிரி நீங்க ஒரு பிம்பம் கட்டமைக்கிறீங்க. அவர் களத்துல இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ கவர்னர் எல்லாம் மீட் பண்ணி அவர் களத்துக்குள்ள வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்காரு விஜய் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அவருடைய படம் பாப்புலாரிட்டினால அவருக்கு ஓட்டா டிரான்ஸ்லேட் ஆகாதுன்னு நீங்க சொல்றீங்க? இல்ல அதுல மாற்று கருத்து இருக்கா?
விஜய் நீ நம்பர் டூவா இருக்காரு, ரஜினிக்கு அடுத்தபடியா இருக்கிறாரு. பட் இந்த வருஷம் புக் my ஷோல சிவகார்த்திகேயன் தான் நம்பர் ஒன். அதிக இது ஆதாரத்தோட சிவகார்த்திகேயனுக்கு அமரன் தான் அதிக டிக்கெட். இது எவிடன்ஸ், எவிடன்ஸ் இல்லாம நான் பேச மாட்டேன். பட் மெர்சல் படத்துல இருந்து விஜய்க்கு பாஜக எதிர்ப்புல மினிமம் கேரண்டி ஏறிட்டு தமிழ் படம் ஓடாத ஏரியாக்குள்ள கூட பாஜக எதிர்ப்புல அவருக்கு ஓடிச்சு. அதனாலதான் அவர் சிஏ எதிர்க்கிறாரு, அதனாலதான் அவரு நீட்டை எதிர்க்கிறாரு, அதனாலதான் அவர் பாஜக எதிர்ப்பு எங்களோட அடிப்படை கொள்கைன்னு பாஜக எதிர்ப்பை சொல்றாரு. லெட்டர் பேடாட்டு சிஏ எதிர்ப்புங்கிற மட்டும் சொன்னாருன்னா பாஜக எதிர்ப்புங்கிறத வச்சாதான் அவருக்கு ஒரு நூறு பேர் பார்க்கக்கூடிய இடத்துல நூத்தி ஐம்பது பேர் படத்தை பார்த்தாங்க. இன்னைக்குள்ள லெவல்ல வந்து அவருக்கு லியோ நல்ல மினிமம் கேரண்டி படம், கோட் மினிமம் கேரண்டி படம், எல்லா படமும் அவருக்கு மினிமம் கேரண்டியில சூப்பர் தான். அவருக்குள்ள மினிமம் கேரண்டி வந்து அசாத்தியமா தான் இருக்குங்கிறத நான் மறுக்க வரல. ஆனா ஒரு சினிமா ஹீரோ வந்து வாக்கெடுக்கிற விதத்தை பாத்தீங்கன்னா, கமலஹாசன் நீங்க எடுத்துட்டீங்கன்னா கமலஹாசனுக்கு வந்து தென் சென்னையில பத்து சதவீதத்துக்கு மேல வாக்கு கிடைக்குது. அதே கமலஹாசனுக்கு வந்து அரக்கோணம், கடலூர் போன்ற பகுதிகளில் ஒரு சதவீதம் ஒன்றரை சதவீதம் தான் வாக்கு கிடைக்குது. இங்க பதினாலு பத்துன்னு கோயம்புத்தூர், தென்சென்னை, ஸ்ரீபெரும்புதூர்னு கிடைக்கிற கமலஹாசனுக்கு இங்க வந்து ஒன்றரை, ஒன்னே காலு, ஒன்னே முக்காலுன்னு இந்த இடங்கள்ல கிடைக்குதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்போ சினிமாவையும் தாண்டி சினிமா நடிகருக்கு வாக்கு வர்றதுக்கு வேற காரணிகள் இருக்குது. தென் சென்னையில கமலஹாசன் பிராமணர், blood is thicker than water. Jayalalithaa உயிரோடி இல்லாத போது நம்ம புள்ள ஒருத்தன் மேல வரட்டான்னு பிராமணர்கள் நினைக்கிறது தப்பு இல்லை. நான் தப்புன்னு சொல்ல மாட்டேனே. கடையநல்லூர்ல இல்லாத ஓட்டு திருமங்கலத்துல விஜயகாந்துக்கு இருக்கும்போது நாயுடுகள் விஜயகாந்துக்கு அதை போடும்போது கமலஹாசனுக்கு பிராமணர்கள் ஓட்டு போட்டாங்கன்னா நாம வந்து நான் கொரோனா அந்த பிராமண சமுதாயத்தை நான் சொல்ல மாட்டேன், எல்லாரும் மாதிரி தான் பிராமணர்கள், நம்ம பிள்ளை ஒருத்தன் ஜெயலலிதா வேக்குமான இடத்துல வளரட்டும்னு அவங்க நினைச்சு போட்டிருக்காங்க. அடுத்தால நான் அந்த நீங்க நல்லா கேள்வி கேட்டீங்க, அந்த அவங்க பாராட்டுறேன். அந்த பிறமொழி படத்தெல்லாம் ஏன் ஹைலைட் பண்ணி பண்ணி பேசுனீங்கன்னு கேட்டீங்கன்னா, தமிழக அரசியல்ல ஸ்டேக்ஸ் இல்லாத நாயர், ஸ்டேக்ஸ் இல்லாத சிரியன் கிறிஸ்டின், ஸ்டேக்ஸ் இல்லாத உருது முஸ்லீம், பெரிய ஸ்டேக்ஸ் இல்ல, இருக்கக்கூடாதுன்னு சொல்லல, வரலாம். எத்தனையோ சிரியன் கிறிஸ்டின்ஸ் தமிழக அரசியலுக்குள்ள வந்திருக்காங்க, எத்தனையோ நாயர்கள் வந்து எம்பி, எம்எல்ஏ, சீஃப் மினிஸ்டரா கூட இருந்திருக்கிறாங்க. உருது முஸ்லீம்கள் தமிழ்நாடு பொலிட்டிக்ஸ்ல ஒரு முக்கிய இடம் இருந்திருக்காங்க. பட் ஓவரால் ஒரு பொலிட்டிக்கல் ஒரு நாடாருக்குள்ள ஸ்டேக்ஸ், தேவர் முக்குலத்தோருக்குள்ள மாதிரி, வன்னியருக்கு மாதிரி, பறையர் மாதிரி, தேவேந்திர குல வேளாளர் மாதிரி ஒரு ஸ்டேக்ஸ் இல்லாத கம்யூனிட்டி. இவங்க வந்து கோயம்புத்தூர் நகர்ப்புறத்துல இருக்கிறாங்க, மத்திய சென்னையில இருக்கிறாங்க. இவங்க வந்து கமலஹாசன் கேண்டிடேட்ஸுக்கு வாக்களிச்சாங்க. அப்போ கமலஹாசன் மேல உள்ள அபிமானம் தான். இத்தகைய அபிமானம் மிக்க ஓட்டர்ஸ் வந்து தசாவதாரம் பெரிய ஆடியன்ஸ் போனாலும், காக்கி சட்டை சக்கப்போடு போட்டாலும், வாழ்வே மாயம் பெருசா ஓடினாலும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதிகளில் கமலஹாசனுக்கு ஓட்டு வரல. அப்போ ஒரு நடிகருங்கிறதுக்காக மட்டுமே ஓட்டு வரல, அதுல பெரிய சமூக அரசியல் காரணங்கள் இருக்குங்கிறது, சமூக அரசியல் பொருளாதார class difference, caste difference, language difference பலதும் இருக்குங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. அந்த அடிப்படைக்குள்ள விஜயை நான் கணக்கிடும் போது விஜயகாந்த் வரும்போது மூணாவது வந்தாரு, விஜய் இப்ப நாலாவது வராரு.
இதே விஜயகாந்த் மூணாவது பிஜேபி புதிய தமிழகம் சுயேட்சையெல்லாம் இருந்த இடத்துல நாலு சதவீத ஓட்டு தான் எடுத்தாரு. மூணாவது யாரும் இல்லாத இடங்கள்ல ஒன்பது பத்து சதவீதம் எடுத்தாரு. மொத்தத்துல எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு எடுத்தாரு. இப்படி பலரையும் பலதையும் மனசுல வச்சுதான் விஜய் வந்து நாலு சதவீதம் தாண்ட மாட்டார் நான் கணக்கு சொல்றேன். என்னோட லாஜிக்கலா தான் நான் சொல்றேன். நான் வந்து லாஜிக் இல்லாம சொல்லல, இதுதான் என்னோட பார்வை. அதே வேளையில விஜய்க்கு மார்க்கெட் நல்லா இருக்கு, ரசிகர்கள் பலம் இருக்கு, தேட்டர்ல கவுண்டர்ல வரும்போது டிக்கெட் கொடுத்த தேட்டர் ஓனரே இறந்து போகக்கூடிய அளவுக்கு ஒரு கூட்டம் வந்தது. அதெல்லாம் நான் மறுத்தே பேச முடியாது. இது ஜெயலலிதா தலைவா படத்துல அடிச்சாங்க, ரசிகர்களோட அபிமானம் கூடிச்சு. ரைட்டி ரைடு பண்ணாங்க, ரசிகர்களோட அபிமானம் கூடிச்சு. சர்க்கார் படத்துல அவரை அடிச்சாங்க, ரசிகர்களுக்கு அபிமானம் கூடிச்சு. நான் மறுக்கவே இல்லையே. ரசிகர் அபிமானம் மட்டும் இது ஓட்டை கொண்டு வந்துடாது. இஷ்யூ என்ன, எடுக்கிற நிலைப்பாடு என்ன, அதுதான் வாக்கை கொண்டு வருங்கிறதுல விஜய் வந்து விக்கிரவாண்டில நிற்காதது தவறுன்னு நான் சொல்றேன். சரத்குமார் ராதிகா எவ்வளவு பெரிய பாப்புலாரிட்டி, அவங்க இஷ்யூவே இல்லாம திருமங்கலத்துல நின்னாங்க. அவங்க வந்து ஒரு சுயேட்சை இந்துத்துவ மதுசூதன பெருமாள்னு ஒரு சுயேட்சை ஆயிரம் ஓட்டு எடுக்கும்போது சரத்குமாரும் ராதிகாவும் என்ன கூட்டம் வந்து மக்கள் என்டர்டெயின்மெண்டா ஜாலியா சரத்குமாரும் ராதிகாவும் பார்த்துட்டு போனாங்க. யாராவது ஓட்டு போட்டாங்களா? சில நூறு ஓட்டுகள்னு ஆயிட்டு இல்ல. அப்ப நீங்க இஷ்யூ எடுத்தாதான் ஓட்டு வரும். அப்ப விஜய் வந்து சப் கேட்டகரைசேஷன்ல அருந்ததியர் உள்ஒதுக்கீடு விஷயத்துல பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அநீதி, அஞ்சு சதவீத வாக்கு, அஞ்சு சதவீதம் அவங்களுக்கு உயர்த்தி கொடுக்கணுங்கிறாரு. அப்ப விஜய் வந்து இதை பற்றி ஒண்ணுமே பேசல. புளிச்சட்டை மாறன் அவர் வந்து சினிமா கிரிட்டிக்கு பெரிய வியூஸ் உள்ளது, பரபரப்பா இது பண்ணுவாரு, கொஞ்சம் அதிரடியா பண்ணக்கூடியவர் புளிச்சட்டை மாறன் படம் கூட எடுத்திருந்தாரு. அதெல்லாம் நான் பார்த்துட்டு வந்து அவரை ஒரு சில விஷயங்கள் கரெக்டா பண்ணியிருந்ததை பாராட்டியிருந்தேன். அவர் வந்து என்ன சொல்றாரு, கேரளாவுல கழிவுகள் தமிழ்நாட்டுக்குள்ள கொட்டுறத விஜய் அறிக்கையில சொல்ல மறந்துட்டாரு, அறிக்கை எழுதுனதுல அதை டெலிட் பண்ண சொல்லிட்டாருன்னு புளிச்சட்டை மாறன் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அப்போ நீ உங்களுக்கு வந்து இந்த சினிமா மார்க்கெட்டு கேரளாவுல விஜய் டான்ஸுக்கு மலையாளிஸ் எல்லாம் துள்ளி குதிச்சு ஆடுறாங்க, மிகப்பெரிய டான்சர் ஆட்டு விஜய் வந்து கேரளா கேரளா ரசிகர்கள் பாக்குறாங்க, பெரிய ரேஞ்சில கேரளாவுல இருக்கிறாரு. சிங்களீஸே விஜய்க்கு டான்ஸுக்கு பயங்கரமா மொழி கடந்து ஆடுறாங்க. அப்போ நீங்க உங்களுக்கு உங்க டான்ஸை மையமா வச்சு பெரிய மார்க்கெட் ஏரியாவில உள்ள ஒரு மாநிலத்துல அந்த மாநிலத்துல உள்ள கழிவுகளை தமிழ்நாட்டுல கொண்டு போட்டுறாங்கன்னா சீமான் அதுக்கு போராடுறாரு, நாம் தமிழர் போராடுறாங்க. நீங்க அதை பற்றி பேசலைன்னா மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு நீங்க சினிமா பற்றி சினிமா வச்சு நீங்க ரீச் ஆகுற மாதிரி புளிச்சட்டை மாறனும் மிகப்பெரிய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் பேஸ் வச்சுக்கிட்டு அவரு ரீச் ரீச் ஆகுறாரு. அப்ப புளிச்சட்டை மாறன் ஒரு கருத்தை நீங்க வந்து சுயநலமா உங்க படம் ஓடுறதுக்காக நீங்க வந்து கேரள கழிவுகள் இங்க கொட்டுறதை பற்றி ஒண்ணு பேசலன்னு சொன்னா மக்களுக்கு ரீச் ஆகுமா ஆகாதா? சினிமா பார்த்துட்டு மக்கள் கண்ணை மூடிட்டா ஓட்டு போட போறாங்க.
அடுத்தபடியா சப் கேட்டகரைசேஷன்ல நீங்க வந்து உங்களுக்கு ஆந்திரா, கர்நாடகா இங்க உள்ள உங்களுக்கு பேன் தமிழ் பேன் இந்தியா மார்க்கெட்ல மடிகாஸ் வந்து உங்க படத்தை பார்க்கணும். அப்ப நீங்க சீமான் சொல்ற மாதிரி தமிழக வெற்றி கழகம் வச்சுக்கிட்டு தமிழகத்தை சேர்ந்த தேவேந்திர குல வேளாளர் பறையர்களுக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்றது சரிதான்னு நானும் சொல்றேன், ஆறு சதவீதம் கொடுக்கணும்னு நீங்க சொன்னீங்கன்னா மடிகாஸ் வந்து ஆந்திரா கர்நாடகா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மடிகாஸ் வந்து படத்தை பார்க்க மாட்டாங்க. உங்களோட அருந்ததியர்கள்ட்டையும் படம் பாதிப்பு வரும். அப்ப நீங்க உங்களோட பட இதைத்தான் பெருசா நினைக்கிறீங்கிறத புளிச்சோட்டை மாறன் வந்து இஷ்யூவா கொண்டு வராரு. விஜயகாந்த் வரும்போது விஜயகாந்துக்கு மைனஸ வந்து இந்த அளவுக்கு யாரும் அடிக்கல. பாமகவும் விடுதலை சிறுத்தைகளும் தான் அடிச்சாங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே பிடிக்காத வடதமிழகத்துல முதலியார், செங்குந்தர், யாதவர் போன்றவங்க எல்லாம் கண்ணப்பன், ஏசி சண்முகம் பின்னாடி திரண்டவங்க எல்லாம் விஜயகாந்த் பின்னாடி திரண்டுட்டாங்க. ராமதாஸை எதிர்த்து அடிச்சாரு விஜயகாந்த். மதுரை பேரண்டா மங்கம்மா பேரண்டா, அடின்னா அடிக்கிறதுக்கும் வெட்டுனா வெட்டுறதுக்கும் குத்துனா குத்துறதுக்கும் உனக்கு ஆள் இருக்கும்போது எனக்கு ஏண்டா ஆள் இருக்க கூடாதுன்னு ஸ்ட்ராங்கா கேட்டாரு. சிங்கத்தை தன் குகை அதன் குகையில சந்திச்ச மாதிரி விருத்தாச்சல போய் நின்னாரு. அவருக்கு வந்து ஒரு பேக்கிங் உருவாச்சு. விஜய் அந்த மாதிரி ஒரு பேக்கிங்கை வந்து உருவாக்கி களத்துக்குள்ள வந்தாருன்னா நான் ஏன் இல்லைன்னு சொல்ல போறேன்? அவர் விக்கிரவாண்டியிலே நிக்காததுனால தானே பத்து புள்ளி அஞ்சு ராமதாஸுக்கு வந்து பதில் சொல்ல முடியாம ஓடுறாருன்னு சொல்றேன். அவரு ஈரோடு கிழக்குல நிக்கட்டு, கொங்கு மண்டலத்துக்குள்ள நிக்கட்டு, நான் பாராட்டுறேன், வரவேற்கிறேன். ஈரோடு கிழக்கு விஜய்க்கு நல்ல களம் தான். ஏன்னா அங்க விக்கிரவாண்டியிலாவது போலரைசேஷன் இருந்து வன்னியர் பறையர் போலரைசேஷன் இருந்தது. அதுக்கடையில வந்து அந்த போலரைசேஷனை உடைக்கணும் அல்லது உடைக்க முயற்சி பண்ணணும் சீமான் மாதிரி. நீங்க அந்த போலரைசேஷனுக்குள்ள ஒண்ணுமே என்னால பண்ண முடியாதுன்னு கையை விரிச்சிட்டு போயிட்டீங்கன்னா அப்ப நீங்க எங்க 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 ஃபிட் ஃபிட்டின் ஆவீங்க? வன்னியர் பறையர் போலரைசேஷனுக்குள்ள என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு கையை விரிச்சிட்டு போயிட்டீங்கன்னா உங்க வன்னியர் ரசிகர்கள்லாம் ராமதாஸுக்கு போடுவான், உங்க பறையர் ரசிகர்கள்லாம் ஸ்டாலினுக்கு போடுவான். இதுதானே நடக்கும். அப்ப நீங்க அந்த இடத்துக்குள்ள எனக்கு தெம்பு இருக்கு, திராணி இருக்கு, இந்த போலரைசேஷனை உடைச்சு நான் மேல எழும்போன்னு நிக்கிறணும்ல. அப்ப சீமான் அந்த இடத்துல நிக்கிறாருல, ஒன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையதானடா அடிக்க சொன்னேன்னு கேட்டு நிக்கிறாருல்ல. அப்ப சீமான் ஒரு வாரியர் மாதிரி நிற்கும் போது நீங்க அந்த இடத்துக்குள்ள களத்தை விட்டு கோலத்தனமா ஓடுனீங்கன்னா மக்கள் எப்படி பார்ப்பான்? அரசியல்ல நீங்க சீமான் எப்படி நிக்கிறாரு, நீங்க எப்படி நிக்கிறீங்க, மக்கள் பார்க்கத்தானே செய்வான். நாலு பேர் பழக்கருப்பையா மாதிரி வன்மத்திலையும் கால் பிரச்சனை பேசிட்டா மக்கள் மத்தியில சரியாயிருமா? அந்த கம்பேரிசன் சீமானுக்கு இல்ல பிளஸ்ஸா போயிட்டு இருக்குது. அப்ப நீங்க ஈரோடு கிழக்குல கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, களத்துக்குள்ள வந்துட்டீங்க, கண்டெஸ்ட் பண்ணுங்க. விக்கிரவாண்டியை விட்டதாவது தவறு, அந்த தவறையாவது சரி பண்ணிட்டு ஈரோடு கிழக்குல நின்னுங்க, நல்ல களம் தான் உங்களுக்கு. ஈரோடு கிழக்குல ஒன்னும் எடப்பாடியே கீழே போறாரு, நீங்க நின்னா எடப்பாடியை இன்னும் பலவீனப்படுத்தி டெபாசிட் இழக்க வைக்க முடியும்.
ஒரு கட்சி இப்பதான் வளர்ந்து வருது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எங்க இலக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற கட்சி இந்த ஈரோடு கிழக்குல போய் ஒரு தோல்வியில இருந்து ஆரம்ப புள்ளிய ஆரம்பிக்க விரும்ப மாட்டாங்க தானே?
அப்ப தப்பு.
நீங்க வந்து எட்டு மாசத்துக்கு முன்னாடி விஜயகாந்த் மாதிரி ஆரம்பிச்சிருக்கணும், என்டிஆர் மாதிரி எட்டு மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கணும். கட்சி ஆரம்பிச்சு லெட்டர் பேடா இருக்க கூடாது, மக்கள் அதை பார்ப்பான். நீங்க விக்கிரவாண்டியில் நிற்காத காரணம் நீங்க தோல்வியில இருந்து ஆரம்பிக்க கூடாதுன்னு நினைப்பீங்க. அவன் ராமதாஸுக்கு அதிரடியை கண்டு பேஸ் பண்ணதுக்கு உங்களுக்கு துணிச்சல் இல்லைன்னு மக்கள் நினைப்பான். நம்மளே அதைத்தான் நான் மத்தியில அது ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டு இருக்கோம், பறையர்கள் மத்தியில அது போயிட்டு இருக்கோம். அப்போ உங்களை நீங்க விஜயகாந்த் போல்டான தலைவர், எட்டு மாசம் முன்ன கட்சி ஆரம்பிச்சாரு, ஆரம்பிச்சுக்கிட்டு ரஜினிகாந்தே தோத்த ராமதாச டேக் ஆன் பண்ணாரு, அவர் லீடர்னு அவன் பார்ப்பான். நீங்க வந்து இங்க நிக்க நிக்கக்கூடிய நிக்காம தவிர்க்கிறது தப்புன்னு நம்ம விமர்சனம் பண்ணும் போது எட்டு மாசத்துக்கு முன்ன ஆரம்பிச்சிருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்ல? விஜயகாந்த் ஆரம்பிச்ச மாதிரி கும்மிடி பூண்டி காஞ்சிபுரத்தை ஸ்கிப் பண்ணிட்டு எட்டு மாசம் முன்ன ஆரம்பிச்சிருக்கணும். அப்ப உங்களுக்கு கோட் படத்துக்கு பப்ளிசிட்டி தேவையா? அரசியல் உங்க அரசியல் உங்க கோட் படத்துக்கு பப்ளிசிட்டிக்காக நீங்க பயன்படுத்துறீங்களா? அப்போ அதனாலதான் புளிச்சட்டை மாறும் சொல்றது மாதிரி கேரள கல்விகள் பற்றி நீங்க பேசாம இருக்கிறீங்களா? நான் சொல்றது மாதிரி அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுல வந்து பறையர் தேவேந்திர வேளாளர்களுக்காக வாய்ஸ் கொடுக்காம இருக்கிறீங்களா? election வரும்போது எல்லா இஷ்யூவும் மக்கள் சொல்லத்தானே செய்வாங்க. அப்ப நீங்க நாங்க எங்களுக்கு டைரக்டா தான் எங்களுக்கு நோக்கம்னு சொல்லிட்டா நீங்க சொல்லிட்டா எல்லாரும் நீங்க உங்க பிராண்டிங் மாஸ்டர்ஸ் இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய அரசியல் விமர்சனம் மாதிரி எல்லா அரசியல் விமர்சனம் இருப்பாங்க நீங்க எதிர்பார்க்க முடியுமா? மீண்டும் நான் சொல்றேன், ஈரோடு களத்துக்குள்ள நீங்க வரலாம். ஆனா நீங்க ஒரு தோல்வி வரும்னு வரமாட்டாருன்னு சொன்னீங்கன்னா எட்டு மாசம் முன்ன வந்திருக்கணும். டைரக்டா கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை இருக்கக்கூடாது. அரசியல் கட்சி தலைவருங்கிற பாப்புலாரிட்டியும் வேணும், அது படத்துக்கும் பயன்படணும். இடைத்தேர்தலையும் கண்டஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்கன்னா அது என்ன கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை? ஆனா நான் லாஜிக்கா தான் என்னோட ஆர்குமெண்ட்டை வைக்கிறேன். இன்னும் கூட விஜய்க்கு வந்து ஈரோடு நல்ல களம் தான், அவரு பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் அவருக்கு விருப்பம். நானும் ஓப்பனா சொல்றேன், ஈரோடு களத்துக்குள்ள விஜய் வந்தாருன்னா கண்டிப்பா எடப்பாடிக்கு டெபாசிட் காலி. இப்பவே எடப்பாடிக்கு செந்தில் பாலாஜி டெபாசிட்டை காலி பண்ணிடுவாரு. சீமானும் அந்த அறுபத்தி ஒன்பதுல நெடுஞ்செழியனுக்கு வெற்றி தமிழினத்தின் தோல்வி என்று சொல்லுவாரு. வேலோடு நூலோடும் பிறந்த கைகோளரும்பாரு. அருந்ததியர் உள்ஒதுக்கீடு விவகாரத்துல எடப்பாடி பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் துரோகம் பண்ணிட்டான்னு சொல்லுவாரு. அவரும் தன் வாக்கு வங்கியை உயர்த்ததுக்கு முயற்சி பண்ணுவாரு. அவரோட ஸ்டைல் என்னன்னா ஈரோடு கிழக்குல நின்று ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் பறையர் தேவேந்திர குல வேளாளர்லாம் நான் நிற்கிறேன்னும், வேலோடும் நூலோடும் பிறந்த கைகோளர்னும் ஒன் கார்டு மாதிரி அவங்க நிற்பாங்கிறதும் நெடுஞ்செழியன் தோல்வி தமிழினத்திற்கு சாபக்கேடுன்னு பேசுவார். நான் அதுல வேறுபடுறேன். நெடுஞ்செழியனுக்கு தோல்வி மிகப்பெரிய சமூக நீதி புரட்சி, கலைஞர் வெற்றி மிகப்பெரிய சமூக நீதி புரட்சி, கலைஞர் மோடி ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி வெற்றி சமூக நீதி புரட்சி இந்தியாவுல, அறுபத்தொன்பது கலைஞர் வெற்றி திராவிட இயக்க வரலாற்றிலே பெரிய சமூக நீதி புரட்சிங்கிறதான் என்னோட பார்வை. இதை நான் வெளிப்படையா நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா கலைஞருக்கு முன்னாடி திமுக அமைச்சரவை எப்படி இருந்து, கலைஞருக்கு பிறகு திமுக அமைச்சரவையில அவர் வெற்றிக்கு ஒரு காரணமான ஆயத்தனார் அமைச்சரானாரு, ஓ பி ராமன் அமைச்சரானாரு, வேலவேந்தன் அமைச்சரானாரு, பண்ருட்டியாரு, இப்படி அன்பில் தர்மலிங்கம், மன்னை நாராயணசாமின்னு ஒரு சமூக நீதி பார்வையான அமைச்சரவை. அறுபத்தி ஏழுல அமைச்சரவையும் கலைஞருக்கு அமைச்சரவையும் ஒப்பிட்டு பார்த்தா தெரியும். இது கலைஞரையும் அண்ணா பெருந்தையும் ஒப்பிட்டு பார்க்க மாட்டாங்க. பட் நான் அதை பாக்குறதுனால பெரிய சமூக நீதி புரட்சிங்கிறத நான் என்னோட கருத்தா சொல்றேன். சீமான் அதை வந்து இன்னொரு வகையில தன்னோட அரசியல் இதாட்டு பயன்படுத்துவார். சோ அரசியலுங்கிறது பற்பல விஷயம் எடுத்துக்கிட்டு மக்கள் உணர்வை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது. நான் சினிமாவில நடிச்சுட்டேன், அதனால நான் பறையர்களும் தேவேந்திரகுல வேளாளர்களும் நான் ஒண்ணுமே சொல்லல, சீமான் அஞ்சு சதவீதம் உயர்த்து கேட்கறதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் எதுவுமே இல்லாம எனக்கு ஓசியில ஓட்டு போடுவாங்கன்னா திருமங்கலம் சரத்குமார் நிலைமை தான் விஜய்க்கு வரும். அது அதுக்காக நான் வரணும்னு சொல்ல வரல, உழைங்க வாங்க, விஷயம் எடுத்து மக்களை சந்திங்கன்னு சொல்றேன். கேரள கழிவுகளை இங்க கொட்டுறத தப்பு, கேரள அரசு பண்ற தப்புன்னு அறிக்கை கொடுங்கிறேன். புளிச்சட்டை மாறன் வந்த கிண்டல் பண்றதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்கன்னு சொல்றேன்.